ஒவ்வொரு தடவையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்காக கொடுக்கப்படும் நிதிகளை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுவரைக்கும் மத்திய அரசு நிதி பற்றாக்குறையாக இருக்கிற காரணத்துலதான் நாங்க வந்து இந்த அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்கோம்னு எங்கேயுமே சொல்லவே இல்லை. நூறு நாள் வேலை திட்டத்துல அதிகமான முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்க வேலைக்கு வந்தாலும் வராட்டியும் அவங்களுக்கு வந்து அந்த கார்டு கொடுத்துட்றாங்க. இங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த ஏடிஎம் கார்டை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க வேலைக்கு வந்த மாதிரி கணக்கு காமிச்சிடுறாங்க. கணக்கு காமிச்சிட்டு நீ பாதி நான் பாதின்னு சொல்லி எடுத்துடுறாங்க. இன்னைக்கு எல்லாரும் பத்து பேர் வேலைக்கு போயிடுறது, வேற வேற லொகேஷன்ல நின்று போட்டோ எடுத்துக்கிறது. அவங்க வந்து மினிமம் வந்து எயித்து ஸ்டாண்டர்டாவது படி படிச்சிருக்கணும். ஆனா அவங்களுக்கு அந்த கல்வி தகுதி கூட இல்லாதவங்க தான் அவங்கள வந்து வேலை வாங்கும் ஆட்களாக இருக்கிறாங்க. எந்த முறையில போனாலும் இவங்க வேற ரூட்ல போய் பணத்துக்காக பொய் சொல்லி இப்படி இந்த ஸ்கீமவே வந்து ஒண்ணும் இல்லாம செஞ்சுட்டாங்க. இது வந்து பெண்களினுடைய வளர்ச்சிக்காக கொடுக்கப்படுற ஃபண்டு அந்த பெண்களுக்கு போய் சேர மாட்டேங்குது. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நூறு நாள் வேலை திட்டம் நமக்கு தெரியும். நம்மளை சுற்றி இருக்கிற கிராமங்கள்ல வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி தலைமையில வந்து இந்த திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது வாக்குல நம் தமிழ்நாட்டுக்கு வந்து இது விரிவாக்கம் செய்யறாங்க. அதாவது கிராமத்தில் இருக்கும் பெண்களுக்கும் ஏழை விதவைகளுக்கும் இந்த திட்டம் பயன்படட்டும், அவங்களும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காகவும் நம்ம அதாவது கவர்மெண்ட்டுக்காக இருக்கக்கூடிய பொது சொத்துக்கள் ஆறு, குளம், ஏரி, கால்வாய், கிணறு, அது போக அந்த ஓரமாக இருக்கிற பேஞ்சு போன அந்த கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து சீர்படுத்தணும், மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. ஆனா இதுல வந்து பல்வேறு வகையான முறைகேடுகள் பல முறை நடந்திருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு தடவையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்காக கொடுக்கப்படும் நிதிகளை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த தடவை பார்த்தோம்னா மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாயை வந்து விடுவிக்காம வச்சிருக்கிறாங்க. அதுக்கு மீடியாஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்கிட்ட நிதி பற்றாக்குறையாக இருக்கிறது, அதனால வந்து நாங்க விடுவிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் மத்திய அரசு நிதி பற்றாக்குறையாக இருக்கிற காரணத்துலதான் நாங்க வந்து இந்த அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்கோம்னு எங்கேயுமே சொல்லவே இல்லை. இவங்க வந்து ஒரு பொய்யான தகவலை சொல்றாங்க. உண்மையான காரணம் வந்து இந்த அதாவது நூறு நாள் வேலை திட்டத்துல அதிகமான முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், இவங்க எல்லாரும் போறாங்க, பன்னெண்டு மணிக்கு திரும்பி வந்துருவாங்க, அங்க வந்து சரியா வேலை பார்க்க மாட்டாங்க. இது கிராமத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும். எங்க ஊரை சுத்தி நிறைய கிராமங்கள் இருக்கு, நாங்க நிறைய பார்த்திருக்கோம். இப்ப அது வந்து இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறைகேடுகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த தடவை எப் இதுக்கு முன்னாடி சொல்லும் போது அதாவது அவங்க வேலைக்கு வந்தாலும் வராட்டியும் அவங்களுக்கு வந்து அந்த கார்டு கொடுத்துட்றாங்க, வேலைக்கான கார்டை கொடுத்துட்றாங்க. இதுல வந்து பெண்கள், விதவைகள், ஆண்களாக இருந்தால் ஊனமுற்றவர்கள், அவங்களும் வந்து இதுல இந்த திட்டத்துல இணையலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க வேலைக்கே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து ஏடிஎம் கார்டை மட்டும் வாங்கிக்கிறது. ஏன்னா இந்த பணம் ஃபுல்லாவேவும் அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் போகுது, எம்ப்ளாயியுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் போகுது. இங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த ஏடிஎம் கார்டை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு இவங்க வேலைக்கு வந்த மாதிரி கணக்கு காமிச்சிடுறாங்க. கணக்கு காமிச்சிட்டு நீ பாதி நான் பாதின்னு சொல்லி எடுத்துடுறாங்க. இதுல வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியவும் பணத்தை நிப்பாட்டி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வேற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதாவது நீங்க வந்து போட்டோ எடுத்து வேலை செய்யற இடத்துல போட்டோ எடுத்து அந்த போட்டோவை வந்து எங்களுக்கு அப்லோடு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதை நம்ம மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, இன்னைக்கு எல்லாரும் பத்து பேர் வேலைக்கு போயிடுறது, வேற வேற லொக்கேஷன்ல நின்று போட்டோ எடுத்துக்கிறது, சீக்கிரமா வேலைக்கு வந்துடுறது, அதை ஃபுல்லா மெர்ஜ் பண்ணி மறுபடியும் அதை வந்து அப்லோட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பத்து பேரையும் சைக்கிளிங்ல நாங்க கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி கணக்கு காமிச்சு அவங்க வேலைக்கே வராம வந்தது மாதிரி கணக்கு காமிச்சு அதுலயும் பணங்களை எடுத்திருக்கிறாங்க. இது வந்து வருஷத்துக்கு மத்திய அரசு எண்பதாயிரம் கோடியிலிருந்து தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இந்த திட்டத்திற்காகவே வந்து ஃபண்டை ஒதுக்குறாங்க. எழுநூத்தி நாற்பது எழுநூத்தி நாற்பது மாவட்டங்கள் இந்தியா முழுவதிலுமே வந்து இதுல இந்த திட்டத்தின் கீழே பயன் அடைகிறாங்க. மொத்தம் ஆஹ் பதிமூ பதிமூணு கோடியே ஐம்பது லட்சம் பயனாளிகள் இதனால பயன் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க சைக்கிளிங் முறையில. இதுல பார்த்தோம்னா அந்த கிராமத்தில் இருக்கும் தலைவர்கள் ஒருத்தவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது அடுத்த டேர்ம் வரும்போது அவங்க வந்து இதுல நாட்டாம பண்றாங்க. அதாவது வார்டு மெம்பர்ஸா இருக்கிறவங்க, தலைவராக இருக்கிறவங்க, ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க தான் அதனுடைய அந்த நிர்வாகத்துக்கு பொறுப்பா வர்றவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து மினிமம் வந்து எயித்து ஸ்டாண்டர்டாவது படி படிச்சிருக்கணும். ஆனா அவங்களுக்கு அந்த கல்வி தகுதி கூட இல்லாதவங்க தான் அவங்கள வந்து வேலை வாங்கும் ஆட்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு லேப்டாப் இருக்கு, அந்த லேப்டாப்ல வந்து அத்தனை பேரோட போட்டோவை வந்து அப்லோட் பண்ணி வச்சுட்டு மாத்தி மாத்தி நிப் நிப்பாட்டின மாதிரி எடுத்து வச்சுட்டு அந்த போட்டோவை இவங்க டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி இவங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே இது மாதிரி யோ புதுசு புதுசா யோசிக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒண்ணு யோசிச்சு ஒண்ணு கொண்டு வந்தா அதுக்கு மேல இவங்க கிரிமினலா யோசிச்சு அந்த திட்டத்தை வந்து செயல்பட முடியாம செஞ்சுக்கிட்டாங்க இருக்கிறாங்க. இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பெண்கள் வந்து முன்னேறணும், அவங்க கையில காசு பழக்கம் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஸ்கீமை நாங்க ஆரம்பிச்சோம். ஆனா அவங்களுக்கு சரியா அந்த பணம் போக மாட்டேங்குது. அதே மாதிரி கிராமங்களுமே வந்து வளர்ச்சி அடையலை அப்படிங்கிறாங்க. எங்கேயாவது புதுசா ஒரு கிணறு வெட்டணும், புதுசா கால்வாய் வெட்டணும், புதுசா ஆற்று படுக்கைகளை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு கூட நம்ம இது வரைக்கும் கா காதுலே கேட்கல. இதுகளெல்லாம் இவங்க தூர் வாரி இருந்தாலேவும் மழை காலங்கள்ல வந்து அஹ் ஊருக்குள்ள தண்ணி வராது. தண்ணி வந்து தேங்கி அந்த ஆறு குளம் ஏரி குட்டையிலேயே வந்து நின்றுக்கும். ஆனா இவங்க வந்து அதை வந்து பராமரிக்காம போய் ஊர்க்கதைகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்களை மத்திய அரசு கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சதுனாலதான் இன்னைக்கு வந்து மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாயை வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. நவம்பர் இருபத்தி ஏழுல இருந்து இந்த வருஷம் ஆஹ் மார்ச் பதினோராம் தேதி வரைக்கும் பெண்களுக்கு அந்த பயனாளிகளுக்கு சம்பளம் கொடுக்கப்படலைன்னு சொல்றாங்க. அது உண்மைதான். அதுக்கு காரணம் வந்து நிதி பற்றாக்குறை இல்லை, இங்கு நடக்கும் முறைகேடுகள். இதன் மூலயமா பார்த்தோம்னா அதிகாரிகளுக்கும் வந்து இதுல பங்கு போயிருக்கு. எப்படின்னா இப்ப பத்து பேர் வந்து வேலைக்கு வர்றாங்க, அவங்க வேலைக்கு வர்றாங்க, ஆனா வேலை பாக்குறது இல்லை, அவங்க திரும்ப போயிடுறாங்க. அந்த கார்டுகள் இல்லையா இருக்கு இல்லையா, அதுல வர்ற பணத்தை இவங்க எடுத்துக்கிட்டு மேல அதிகாரிகளுக்கு பத்தாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்கிறதாக சொல்லப்படுறாங்க. இதை வந்து இன்ஸ்பெக்ஷனுக்கு வர்ற அதிகாரிகள் அதிகாரிகளுக்கும் கமிஷன் கொடுத்ததாக சொல்றாங்க. அதையுமே கண்டுபிடிச்சு அவங்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாம் வச்சிருக்கிறாங்களாம். இப்படி எந்த முறையில போனாலும் இவங்க வேற ரூட்ல போய் பணத்துக்காக பொய் சொல்லி இப்படி இந்த ஸ்கீமவே வந்து ஒண்ணும் இல்லாம செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வேலைக்கு போறவங்களுக்கு ஃப்ரீயாவேவும் வந்து குடு, இது ஒரு ஃப்ரீ ஸ்கீம் மாதிரி தான் இருக்கு. எந்த கட்சி வந்தாலுமே வந்து இந்த ஸ்கீம் ஸ்கீமை வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னா பெண்களுக்கான ஓட்டு வந்து நமக்கு வராது அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. முன்னூத்தி எண்பது ரூபாய் வந்து இவங்களுக்கு சேலரி, ஆனா ஃபுல் சேலரியுமே அவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு அது ஒரு தகவல் வருது. வேலைக்கு வராம இருக்கிறவங்களுக்கு பணம் உனக்கு பாதி எனக்கு பாதின்னு சொல்லி பிரிச்சுக்கிறாங்க. இப்படி பல்வேறு வகையான முறைகேடுகள் நடந்திருக்கு. இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, அதாவது நம்மளுடைய கருவிழி இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம ஆதாரில் இருக்கும் கருவிழியும் அந்த லொகேஷன் நின்று எடுக்கும் போது சேமா மேட்ச் ஆகணும். அப்ப ஆனா மட்டும்தான் அவங்க வந்து வேலைக்கு வந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி வேலையை விட்டு அவங்க மூணு மணிக்கு தான் போகணும். போகும்போதுமே அதே லொகேஷன்ல நின்று இவங்க போட்டோ அந்த கருவிழியை வந்து மேட்ச் பண்ணி எங்களுக்கு நீங்க அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இனி அதுல என்ன தில்லுமுள்ளு பண்ண போறாங்கன்னு தெரியல. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். சேர்த்து அதனால அந்த பெண்கள் வந்து அந்த குடும்பம் வந்து முன்னேறணும். ஆனா இடையில இருக்கிறவங்க அதிகமான பணங்களை வந்து இவங்க சாப்பிடுறதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த ஃபண்ட் ஃபண்டை வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. இது இப்ப மட்டும் இல்ல, கடந்த இருபது வருடங்களாகவே இந்த முறைகேடுகள் வேற வேற விதமாக நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது நம் மாநிலத்தில் மட்டும் இல்ல, மற்ற மாநிலங்களிலும் வேற விதமாக நடக்குது. இந்த இந்த திட்டத்தை பக்கத்து மாநிலம் கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா அங்கெல்லாம் என்ன சொல்ற செய்யறாங்கன்னா விவசாயங்கள் விவசாயிகளுக்கு பயன்படுத்துறாங்க. விவசாய நிலங்களுக்கு, தென்னந்தோப்பாகட்டும், ஆஹ் மற்ற காடுகளாகட்டும், தோட்டங்களுக்கு பயிர் செய்யறதுக்கு வந்து இந்த பயனாளிகளை கூப்பிட்டுட்டு போய் வேலை வாங்கி அந்த சேலரியை கொடுக்குறாங்க. அப்படி கூட நம்ம தமிழ்நாட்டுல செய்யலாம். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல அப்படி செய்யாம வெட்டியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எல்லாரும் சொல்லலாம், இப்ப கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் வந்து நம்ம அவ்வளவு வேலைகள் வந்து அவ்வளவு சேலரி கொடுக்குறோம், அதுக்கு தக்கன அவங்க வேலை பாக்குறாங்களான்னு சொல்லி நம்ம கேட்கலாம். ஆனா அது வந்து வேற டிபார்ட்மெண்ட். இது வந்து பெண்களினுடைய வளர்ச்சிக்காக கொடுக்கப்படுற ஃபண்டு அந்த பெண்களுக்கு போய் சேர மாட்டேங்குது, அந்த குடும்பத்துக்கு போய் சேர மாட்டேங்குது. இடையில இருக்கிறவங்க சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அப்படிங்கறதுனாலதான் இந்த ஃபண்டை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எந்தெந்த விஷயத்துலதான் இந்த அரசியல் கட்சிக்காரவங்க வந்து கொள்ளையடிப்பாங்க, மோசடி செய்வாங்கன்னு தெரியல. இந்த அது மட்டும் இல்லாம இப்ப விவசாய நல சங்கங்களே என்ன சொல்றாங்கன்னா, இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வந்ததுல இருந்தேவும் அஹ் கருதறுக்கவோ நாத்து நடவோ வயல் வேலைகளுக்கு தோட்ட வேலைகளுக்கு வந்து ஆட்கள் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அங்க போனா நம்ம வேலையே பார்க்காம எங்களுக்கு பணம் வருது, இங்க எதுக்கு போய் நம்ம கஷ்டப்பட்டு இந்த வேலை இந்த வேலையை பார்த்து இந்த பணத்தை வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து விவசாயிகள் விவசாயம் செய்யறவங்களுக்கு சரியான ஆட்கள் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி விவசாயிகள் நல சங்க தலைவர் அதனுடைய தொழிற்சங்கங்கள் அவங்களே வந்து இதை பெரிய ஒரு இஷ்யூவாவே பேசி இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது கிராமத்துல இருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு திட்டம் நல்ல திட்டம். இது வந்து காங்கிரஸ் கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் அதற்கு வந்து மோடி அரசாங்கம் ஃபண்டை வந்து வருஷம் வருஷம் ரைஸ் பண்ணிக்கிட்டு தான் போறாங்க. அவங்க ஃபண்டை ரைஸ் பண்ண வேண்டியது இங்க வந்து ஊழல் குற்றச்சாட்டும் அதிகமாகத்தான் போய்கிட்டே இருக்கு. இவங்க எதற்கெடுத்தாலுமே வந்து மத்திய அரசவே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க நிதி தரல நிதி தரல அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்புற நிதியை நம்முடைய மாநில அரசும் சரியா வந்து செயல் அந்த பணத்தை செலவு செய்ய மாட்டேங்கிறாங்க, பணத்தை வேஸ்ட் ஆக்குறாங்க. இப்ப அவங்களுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளுமே இப்படி செய்யும் போது யாரு யாரை வந்து குறை சொல்லி அமட்ட முடியும்? அதனால இந்த ஊழல் வந்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு வந்து மத்திய அரசு இனி அடுத்து என்ன மாதிரி ஸ்கீமை மாத்தி கொண்டு வர போறாங்க, எப்படி வந்து அந்த மக்களுக்கு சரியான முறையில அந்த பணங்கள் போய் சேரப்போகுது. அப்படி இல்லாட்டி இப்ப இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து வேற பிரைவேட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு என்ஜிஓஸ்க்கு இதை நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து கரெக்டா வேலை பார்ப்பாங்க. ஒரு புதுசா கிணறு வெட்டலாம், புதுசா கிணறு கூட வெட்ட வேண்டாம், இருக்கும் ஆறு குளம் ஏரிகள் அதுல உள்ள இருக்கிற அந்த ஆகாய தாமரை செடிகள் நிறைய புல்லெல்லாம் இருக்கும், அதை ஃபுல்லாவே இவங்க எடுத்துட்டு அந்த இடங்களை வந்து நல்லா தூர் வாரினாலே போதும். மழை காலங்கள்ல வந்து மழை தண்ணீர் அங்க போய் தேங்கி நிற்கும். அந்த தண்ணீர் வந்து அடுத்து வர்ற சம்மர் டைம்ல விவசாயத்துக்கு நல்லா பயன்படும், குடிநீராக பயன்படும். இப்ப நிறைய ஊர்கள்ல பார்த்தோம்னா வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விடுறாங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம. அந்த தண்ணியெல்லாம் வந்து அதை வந்து பியூரிஃபை பண்ணி மக்களுக்கு குடி தண்ணீரா கூட மாற்றி கொடுக்கலாம். இப்படி நல்ல திட்டங்கள்லாம் இருக்கு. இதை வந்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஃபண்டை வந்து மாநில அரசுகள் நல்ல முறையில செயல்பட்டா மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குங்கிறது மற்ற எல்லாருடைய கருத்து. இது என்னுடைய கருத்துமே தான்.